ஆகா, என்ன வீடியா!
என்னடா இது, நானே வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த அழகான வீட்டை பார்க்கவும் சரி இது நம்ம நேரடியாக லைவாக அப்படியே ஒரு ரிவ்யூ மணிக்கு பேசி கொடுப்போமேன்றது ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
வீட்டோட மெயின் டோரே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செட்டிநாடு வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே வீட்டை திறந்து உள்ளே வரவுமே ஆகா என்ன வீடியா, அந்த ஃபீல் தான் இங்கே. இந்த வீட்டு கண்டிப்பாக அந்த ஃபீல் கிடைக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, நம்ம இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூக்கு போகலாம். நல்லா ஒரு ஹை சீலிங் வச்சு பிரம்மாண்டமாக அந்த வீடு கட்டியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2200 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 3 BHK super duplex house தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கடச்சநல்லூர்ன்ற ஏரியாவில் இருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ஒரு ஃபர்னிஷ்ட் ஹவுஸ். வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. ஒரு நார்த் ஃபேசிங் பிளாட்ல நார்த் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக சோஃபா, டிவி, இப்போ டீபாய் எல்லாமே புதுசு. ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க சைடில். நல்லா ஒரு லக்ஸரியான வீடு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அலெக்சா கண்ட்ரோலாக இருக்கு. Alexa hall light on.
Okay.
Alexa hall light 2 on.
Okay.
Alexa pooja light on.
Okay.
எல்லாமே இந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அலெக்சா கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதுவோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே கேட்டில் யார் வராங்கன்றதை நம்ம பார்க்குறதுக்கு இங்கே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வழியாக நம்ம யார் நிற்கிறான்றதை பார்த்துக்கலாம். இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸு.
இப்போ நம்ம அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
இந்த இடத்த பார்க்கும்போது இங்கே ஒரு கதவு இருக்க மணிக்கே உங்களுக்கு தெரியாது, ஆனால் இங்கே ஒரு கதவு இருக்குது.
நல்லா ஒரு ஹிடன் ரூம் மணிக்கே இருக்குந்துச்சு இந்த ரூமு. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம அந்த பெட்ரூமில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வுட் ஒர்க்கோட ஒரு கட்டில் ஒன்று போட்டிருக்காங்க. இது போக ஒரு டிவி ஒன்று இருக்குது இந்த பெட்ரூமில். மேலே ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது போக பால் சீலிங் ஒர்க்கு, லைட்டிங் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. வால் ஃபுல்லாக ஒரு டிசைனாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேறு கொடுத்துருக்காங்க.
வாங்க அடுத்து நம்ம கிச்சன் ஏரியா போகலாம். இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. காலை டிஃபனிங் உட்காந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. தண்ணி வருதான்னு பார்ப்போம். தண்ணிலாம் வருது. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா அது ஒரு சூப்பர் மாடலர் கிச்சனு. இங்கே பார்த்தீங்கன்னா சிம்னி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேபர் பிளான் போட்டிருக்காங்க. கிச்சன் அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடிஎஸ் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு காத்தோட்டத்துக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடிக்கு போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹை சீலிங்ல மேலே லைட்டிங்கோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஆர்கிடெக்ட் டைப் நல்ல ஒரு கட்டுமான கலையில இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம். அப்படியே ஒரு கொடைக்கானல்ல ஸ்டார் ஹோட்டலில் தங்குற ஃபீல் கிடைக்கும்.
இந்த இடத்த பாருங்க, அப்படியே ரெண்டு சைடுமே அப்படியே வால் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அந்த ஹெரிட்டேஜ் ஹோட்டலில் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது ஆம்பியன்ஸு. வாங்க உள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தேட்டர் கொடுத்துருக்காங்க. சோஃபா, ப்ரொஜெக்டரு, இங்கே ஸ்க்ரீனு, அழகா சோஃபாவே அப்படியே செமையாக இருக்குது. நல்லா செம்ம குசைனாக இருக்குது. இங்கே அப்படியே ஒரு 3 பேர் சிட்டிங் பண்ணி ஏசி வேறு இதில் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. படம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது. டச் ஸ்க்ரீனில் ஆன் ஆஃப் பட்டன் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. டாய்லெட் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு பாத் டப் வேறு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒரு காட்டேஜ், கொடைக்கானலுக்கு வந்த ஒரு ஃபீல். கொடைக்கானல் காட்டேஜில் தங்கினோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் டைப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே ஒரு எல்இடி டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு எல்லாமே வேறு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு அப்படியே சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கு. வாங்க அடுத்த ஏரியா போவோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய லைட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பங்களாவில் தொங்க வர்ற மணிக்கு. இந்த லாபி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க. நல்லா ஃபுல்லாமே வுட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கேயுமே ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. வெளியே இங்கே சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க. இது இங்கே ஒரு பெட்ரூம் இருக்கு. உண்மையிலே இடம் செம்ம அமைப்பாக இருக்கு. இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே இந்த அட்டாச் பாத்ரூமோட இருக்கு.
இந்த பெட்ரூமில் உள்ளே போனோம்னா ஒரு பால்கனி ஏரியா மணி கொடுத்துருக்காங்க. கார்டன் மணிக்கு அமைச்சிருக்காங்க ஸ்க்ரீன்லாம் போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15,00,000 ரூபா வரும். ப்ரைஸை நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மதுரையில் கடச்சாந்தல்ன்ற ஏரியாவில் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக ரிவ்யூ வீடியோ மணிக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் சொதப்பி இருந்தேன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.